You can now make online payments to Department of Measurement Units, Standards and Services via GovPay.
கௌரவ அனுர குமார திசாநாயக்க அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலே அண்மையிலே பேசுகின்ற போது பலஸ்தீனம் காசா தொடர்பாக தெரிவித்த கருத்துக்கள் குறித்து ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கின்றேன். காசா பகுதியில் நடந்து வரும் கொடூரமான பேரழிவுக்கு எங்களுக்கும் கவலை ஏற்படுத்தியிருக்கின்ற என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் அல்லாமல் காசா பகுதி மக்களுக்காக இலங்கை சார்பிலே அவர் கவலை தெரிவித்ததுடன் தங்கள் அதிகாரத்தையும் அதிகரிக்க செல்வாக்கையும் அதிகரித்து செலுத்தவும் ஒடுக்கவும் யாருக்கும் உரிமை கிடையாது, ஆட்சியாளர்களின் கடமை மக்களின் உயிர்களை பாதுகாப்பதும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பலஸ்தீன நாடு ஒன்றுக்கான பிரிக்க முடியாத உரிமையை இலங்கை அங்கீகரிப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய நாடு சபையிலே கூறியிருக்கிறார்கள். ஆனால் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள இஸ்ரேலின் சட்டவிரோதமான சபாத் இல்லத்தினை மூட வேண்டும் என பொத்துவில் பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டத்திலும் பொத்துவில் பிரதேச சபை அமர்விலும் ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டதை நான் இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கின்றேன். எனவே கௌரவ அமைச்சர்களே, நீங்கள் கலாச்சார அமைச்சர் என்ற வகையிலே நாங்கள் உங்களோடு பிரச்சனைப்படவில்லை என்றால் நீங்கள் ஒரு நீதியான அமைச்சர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இது மதம் தொடர்பான ஒரு பள்ளிவாசலுக்கு, முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை உண்மையாக நீங்கள் நான் நினைக்கின்றேன், எங்களுடைய கௌரவ எங்களுடைய பிமல் ரத்நாயக்கா மினிஸ்டரும் கூட நேற்று ஒரு செய்தியை பார்த்தேன். அவரும் இலங்கை பலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து அமைச்சர் அவர்கள் ராஜினாமா செய்த அவர் செய்தி வந்தது. அதுவும் ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். எனவே நாட்டுடைய ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய நாடு சபையிலேயே சென்று இந்த மக்களுடைய உரிமைகளையும் போது
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය කෙටි කරන්න විනාඩි දැන් 2ක් ගියා.
எனவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இதனை கலாச்சார அமைச்சர் என்ற வகையிலே நாங்கள் பாதுகாப்பு அமைச்சர் வேண்டுமென்றால் நாங்கள் நாட்டுடைய ஜனாதிபதி அல்லது பிரதி பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்கின்றோம். எனவே நீங்கள் இதனை தடுப்பதற்கு கலாச்சார அமைச்சர் என்ற வகையில் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறீர்கள் என்று கேட்கிறேன்.